D N A படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Directed by Nelson Venkatesan, background score Ghibran, music Srikanth, Akash, Siva மற்றும் பலர். ஒரு ஒரு கேங்காக வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு பாட்டு வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இது எடிட் பண்ணியிருக்கிறது வந்து சாபு ஜோசப், டிஓபி பார்த்திபன். இதில் நடிச்சிருக்கிறது atharvaa, Nimisha, ரமேஷ் திலக், பாலாஜி சக்திவேல், ரித்விகா மற்றும் பலர். இந்த படம் வந்து என்ன டிஎன்ஏ டிஎன்ஏ சம்மந்தமாக ஏதாவது இருக்கா அப்படின்னா, ஆமாம், சிம்பிளாக வந்து ஒன் லைனில் சொல்லணும்னா வந்து ஒரு லவ் ஃபெயிலியரில் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர், ஒரு மாதிரி பர்சனாலிட்டி ப்ராப்ளம் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். வேறு வேறு வழி இல்லாமல் லைஃப் வந்து அவங்கள சேர்த்து வைக்குது. அவங்க லைஃப் எப்படி போக போகுது, ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைய வந்து மிஸ்பிளேஸ் பண்ணி மாற்றி எடுத்துகிட்டு போகிறாங்க. அது மாற்றி எடுத்து தான் போகிறாங்களா, கிட்னாப்பா, இல்லை அது பின்னாடி என்ன நோக்கம் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு த்ரில்லராக வந்து ஒரு படம் வந்து பண்ணியிருக்காங்க. எடுத்தோடனே வந்து தெளிவாக சொல்லலாம், நல்ல ஒரு ரைட்டிங், எங்கே சாங் வரணும், எங்கே எமோஷன் வரணும், எங்கே வந்து ஆங்கர் வரணும், எங்கே வந்து அந்த சஸ்பென்ஸ் வரணுங்கிறத அழகாக ஒரு ஃப்ளோவாக பிளான் பண்ணி டைம் லைன் பண்ணி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு நெல்சன் வெங்கடேஷ். இது வந்து எடுத்த உடனே நோட்டிசபிளாக இருக்கிற விஷயம். இன்னொரு நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து நிமிஷா அவங்க வந்து கிட்டத்தட்ட சொல்லலாம் இந்த காலத்து ஸ்ரீதேவி அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட லுக்ஸும் சரி, ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸும் சரி, ரொம்பவே வந்து இந்த கேரக்டருக்கு ரொம்ப ஆப்டாக இருக்குது. இதுவும் வந்து இனிஷியலாக நோட்டிசபிளாக இருக்கிற விஷயம். அண்ட் மூணாவது நோட்டிசபிளாக இருக்கிற விஷயம் வந்து atharvaa அவர்களுக்கு ஒரு மச் டிசர்வ்டு ஹிட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் ஹிட் தானா, பிளாக் பஸ்டர் இல்லையானா கிட்டத்தட்ட வந்து பிளாக் பஸ்டர் தான். அது ஏங்கிறது நம்ம வந்து பின்னாடி பார்ப்போம். ஸோ கதை வந்து என்னன்னா வந்து இந்த இந்த மாதிரி கஷ்டப்படுற ரெண்டு கேரக்டர் ஒன்று சேர்றாங்க, அவங்க லைஃப்ல நல்லா நடக்க போதா இல்லையான்னு பார்க்கும்போது வந்து அவங்க குழந்தை வந்து யாரோ மாற்றி எடுத்துகிட்டு போயிடுறாங்க, அது எப்படி கண்டுபிடிக்க போறாங்க அப்படிங்கிறதா வந்து கதை. இந்த படம் எங்க டிக் வாங்கும் எங்க டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ். நிமிஷா அவங்களோட கேரக்டர் வந்து ஒரு மாதிரியான ஒரு பார்டர் பர்சனாலிட்டிஸ், அந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி ப்ராப்ளம் இருக்கக்கூடிய ஒருத்தங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன். அவங்களோட பெர்ஃபார்மன்ஸில் நிறைய வந்து எமோஷன்ஸ், நிறைய வந்து ஃபன் எல்லாமே வந்து ஒரு மீட்டர்டு ஹையர் மீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுக்கணும். அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து டிக் வாங்கும். அண்ட் atharvaa ஒரு பக்கம் வந்து அந்த ட்ரங்கடாக இருக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ரொம்ப டிரான்சிட் ஆகி ரொம்ப அமைதியாக இருக்கிறவராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் திரும்ப வந்து லைஃப்பில் ஒரு ப்ராப்ளம் வரும்போது இருக்கக்கூடிய அந்த ஒரு வரீடு எக்ஸ்பிரஷன்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆக்ஷன் வரக்கூடிய இருக்கிற ஆக்ஷனாக இருக்கட்டும், அது ஃபைனலாக வந்து எமோஷனல் சென்டிமெண்ட்டில் முடிக்கிறதா இருக்கட்டும், மாதிரி அவருக்கும் வந்து ஒரு ஸ்கோப் நல்ல ட்ராவல் இருக்குது. கிட்டத்தட்ட பரதேசிக்கு அப்புறம் ஒரு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ அவரோட பெர்ஃபார்மன்ஸும் வந்து டிக் வாங்கும். இன்னொரு டிக் வாங்குற விஷயம் வந்து பாலாஜி சக்திவேல் அண்ட் கூட இருக்கக்கூடிய சப்போர்ட் காஸ்ட் சேத்தன் அவர்கள் இனிஷியலாக வரக்கூடிய ஒரு சில இடங்கள்ல வந்து பிரில்லியண்டா, அதாவது அப்பானா இந்த மாதிரி தான் இருப்பாரு அப்படிங்கிறத அழகாக வந்து செட் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்டிங் வைஸ் இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்து டிக் வாங்கும். பாலாஜி சக்திவேல் அவர்களும் சரி, அண்ட் எக்ஸ் லவராக வரக்கூடியவங்களும் சரி, அவங்களும் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த இடங்கள் ஆக்டிங்கில் வந்து கண்டிப்பாக டிக் வாங்கும். நிறைய பேக்ரவுண்ட் ஸ்கோரும் வந்து அங்கங்கே வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. கிளைமேக்ஸில் வரக்கூடிய பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், அப்படி இல்லைனா ஹீரோவோட அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் வர வர இடங்களா இருக்கட்டும், அது எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு ஜிப்ரான். ஸோ கண்டிப்பாக அவரோட ஒர்க்கும் இங்கே வந்து டிக் வாங்கும். அண்ட் ரைட்டிங் அழகாக ஃப்ளோ பண்ணியிருக்காரு இந்த மாதிரி. அதாவது இது மாதிரி தான் ட்ராவல் ஆக போகுது கதை அப்படிங்கிறது. நம்மளை அறியாமலே நம்ம வந்து கிளாப் தட்ட வைக்கக்கூடிய ஒரு சில எமோஷனல் இடங்கள் வந்து ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு இந்த படத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக அங்கேயும் வந்து டிக் வாங்கும். டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்கா அப்படின்னா வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஓப்பனில் வரக்கூடிய அந்த ஒரு பாட்டு அண்டு கிளைமேக்ஸில் வரக்கூடிய அந்த ரெண்டு பாட்டு, இது யூஸ்வல் ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய ஒரு இதுதான். அது ரொம்ப அழகாகவும் வந்து பொசிஷன் பண்ணியிருக்காரு. பட் அந்த ரெண்டு பாட்டுமே வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு கேட்சியாவோ நம்ம மைண்டில் நிற்கிற மாதிரியோ இல்லை வெளியே வந்து அதை ஹம் பண்ணுற மாதிரியோ அந்த மாதிரியான ஒரு ஒரு அட்ராக்டிவான சாங்காக இல்லை. அது லிரிக்ஸ்னாலையா இல்லை மியூசிக்னாலையா அப்படின்றதும் ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் இன்ட்ரோவில் வரக்கூடிய அந்த பாட்டில் வந்து atharvaa அவர்கள் வந்து பயங்கரமாக இறங்கி ஒரு குத்தாட்டமாக ஒரு ஸ்டெப் போடுவார். பட் மியூசிக் அதுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட் பண்ணிச்சான்னு பார்த்தா அந்த இடத்துல வந்து அந்த அந்த மாதிரியான சவுண்ட்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு மிஸ் மேட்ச் இருக்குது. அந்த இடம் வந்து டிக் ஆகாமல் போக வாய்ப்பு இருக்குது. அண்ட் இன்னொரு சில இடங்கள்ல வந்து atharvaa அவர்கள் வந்து இந்த கிறிஸ்டியன் ப்ரேயர் மாதிரி ஒன்று பண்ணுவார். அது வந்து எதுக்கு, அதை ஏதாவது படத்துக்கு ஆட் பண்ண போதா வேல்யூ, அதை வந்து டீஸ் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்களா இல்லை அதை வந்து எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்றது ஒரு விஷயம். அதை வந்து கொஞ்சம் வந்து கவனிச்சிருக்கலாம். அங்கே வந்து டிக் ஆகாமல் போக வாய்ப்பு இருக்குது. அண்ட் அந்த பாட்டி இனிஷியலாக வரும்போது வந்து லைட்டாக தான் விபூதி வர மாதிரி இருக்கும். ஒரு சர்டன் டைமுக்கு மேலே பார்த்தா ஃபுல்லாக ஒரு விபூதி அடித்து ஒரு வாரி வர மாதிரியான ஒரு கேரக்டராக இருக்கும். இதில் என்னப்பா இருக்குது அப்படின்னா கரெக்ட், இதில் எதுவுமே இல்லை. பட் ஒரு சிலருக்கு வந்து அதை வந்து குறியீடு, இதை வந்து இந்த மாதிரி இந்த ரிலீஜனில் இருக்கிறவங்க பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு போக வாய்ப்பு இருக்குது. தோ அதுக்கும் இதுக்கும் வந்து சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு கண்டினியூட்டி, அதாவது இந்த கேரக்டர் லுக் இப்படி தான் இருக்கும்னா அந்த கேரக்டர் லுக்கை கண்டினியூ பண்ணியிருக்கலாம். அதே சமயத்தில் மற்ற சின்ன சின்ன கேரக்டர்ஸ், ரமேஷ் திலக் அவர்களை வெறும் லாயர்னு அப்படியே வந்து சொல்லியிருக்காங்களே தவிர அதை வந்து ஜஸ்டிஃபைடாக அதுக்கு ஏதாவது ஒரு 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 சீக்வன்சஸ் இருக்கான்னு பார்த்தா ஒரே ஒரு தடவை கோர்ட்டில் வராரு, அவ்வளோதான். ஸோ அந்த இடத்த வந்து கொஞ்சம் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம் வந்து இந்த ஒரு சாமியை காமிச்சிட்டு ஒரு பலி பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. அதை டேரெக்டாக வெறும் பலி அப்படின்ற மாதிரி கொண்டு போயிருந்திருக்கலாம். ஒரு ஸ்பெசிஃபிக்காக அந்த சாமி யாராவது ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அவங்க மனசு வந்து கஷ்டப்படுற வாய்ப்பு இருக்குது. பட் அகைன் இதுவும் படத்தோட இந்த வியூவிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது குறைக்க போதுன்னா இதெல்லாம் எதுவுமே கிடையாது. சாங்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிளைமேக்ஸ் அந்த பாட்டை தவிர்த்திருக்கலாம். அதை கட் பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணால் கூட வந்து படம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்க போகுது. பட் ஸ்டில் ஆரம்பத்தில் இருக்கிற சாங்கும் அதுக்கப்புறம் வரக்கூடிய கிளைமேக்ஸ் வரக்கூடிய சாங்குமே ரெண்டுமே நல்ல ஸ்கோப் இருக்கிற இடங்களா வருது. யூஸ்வலாக ஸ்கோப் இருக்கக்கூடிய இடங்களா வருது. பட் அந்த ரெண்டு இடங்களுமே பாட்டு பெருசாக கிளிக் ஆகல. ஸோ கண்டிப்பாக அந்த இடங்களை டிக் வாங்காது. இதுதான் வந்து டிஎன்ஏ படம். இந்த படம் நீங்கள் தேட்டரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பார்க்கலாம். கண்டிப்பாக இது வந்து ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம் தான். atharvaa அவர்களுக்கும் சரி, நிமிஷா அவர்களுக்கும் சரி, இது வந்து ஒரு எக்ஸலண்ட்டான படமாக அமைய போகுது. மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன்.